அனைவருக்கும் வணக்கம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாத்தாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குரு வாழ்க, குருவே துணை. அடியேன் கோவையிலிருந்து தனம். குரு பயிற்சி பலன்களை பற்றி பார்ப்போம். குரு பயிற்சி பலன் துலாம் ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் 8ஆம் வீட்டில் குரு பகவான் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் பண விஷயத்தில் சற்று சிக்கனமாக இருப்பது நல்லது. 8ல் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் 2, 4, 12ஆம் ஸ்தானங்களை பார்க்கறதுனால உறவினர்களின் உதவி உங்களுக்கு கிடைக்கும். வீடு கட்ட சுப செலவுகளை செய்வீங்க. வெளியூர் பயணங்கள் மூலம் ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலம். பூர்வீக சொத்துல இருந்து வந்த பிரச்சனை எல்லாமே தீர்ந்து நல்ல தீர்வு கிடைக்கக்கூடும். சில முக்கியமான விஷயங்களை வெளிநபர்களிடம் பேசாமல் இருப்பதன் மூலம் அடைய வேண்டிய இலக்கை நீங்கள் சரியாக அடைய முடியும். புதிய முயற்சிகள் ஈடுபடுகின்ற பொழுது சற்று கவனத்துடன் செயல்படுவதும் நல்லது. அரசாங்க வழியில் நீங்கள் எதிர்பார்த்த பொருளாதார உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் ஏற்படும் என்பதால் உடல் நலத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. குடும்பத்தில் ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குழந்தைகளால் சில செலவுகள் உண்டாகும். பண வரவுகள் ஏற்ற இறக்கமாக இருப்பதால் சிக்கனமாக இருக்க வேண்டும். கொடுக்கல் வாங்கலில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. முன்பின் தெரியாத நபர்களிடம் பணம் கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தில் செய்பவர்கள் போட்டிகள் பொறாமைகள் ஏற்படும். அதை சமாளிக்கும் ஆற்றலும் உங்களுக்கு உண்டாகும். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். பெண்களுக்கு திருமண சுபகாரியங்கள் தாமதம் ஏற்படும். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வதிலும் தடைகள் ஏற்படும். மாணவ மாணவியர்களுக்கு கல்வியில் ஆர்வம் குறையும். ஞாபக மறதி ஏற்படும். வண்டி வாகனங்கள் செல்லும் பொழுது வேகத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. இந்த குரு பயிற்சி பலன் துலாம் ராசிக்காரர்களுக்கு எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. உங்களுக்கு உங்கள் ஜாதகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு மற்றும் ஜாதகம் பார்க்க நீங்கள் என்னோட நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். தனம் ஜோதிட கலையரசி தனம், கோவை. என்னோட ஃபோன் நம்பர் 9080273877. இன்னொரு நம்பர் 9976776632. இறையருளும் குரு அருளும் அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.